السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுகுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய ஏராளமான இன்பங்களையும் சுகபோகங்களையும் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஆண் நல்லடியாருக்கு பெண் நல்லடியாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துணைகளாக, அதாவது கூடவே இருக்கக்கூடிய துணையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்கின்றான். ஆணாக இருந்தால் பெண் துணையை, பெண்ணாக இருந்தால் ஆண் துணையை. அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் மூலமாகவும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த போதனைகள் மூலமாகவும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, இங்கு நமக்கு இருக்கக்கூடிய துணை இருக்காங்களா இல்லையா? இது அல்லாத இவர்களை விட சிறந்த துணை. ஒருவர் மரணித்தார் என்று சொன்னால் அந்த மரண தொழுகையில், ஜனாசா தொழுகையில் இறந்துவிட்ட அடியாருக்காக நாம துவா செய்வோம். இறைவா, இவருக்கு இங்கு இருக்கக்கூடிய குடும்பத்தை விட, இங்கு இருக்கக்கூடிய துணையை விட, இங்கு இருக்கக்கூடிய இல்லத்தை விட சிறந்ததை வழங்குவாயாக துவா செய்யறமா இல்லையா? அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, நாளை மறுமை நாள்ல சிறந்த துணைகளை சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கிறான். அன்புக்குரியவர்களே, குர்ஆன்ல ஏராளமான இடங்கள்ல இந்த துணையை பத்தி அல்லாஹ் பேசுறான். அப்படி சொல்லும் பொழுது அவருடைய அழகு, அவருடைய தன்மை, எப்படிப்பட்ட ஒரு நிலையில அல்லாஹ் அவர்களை படைச்சு வச்சிருக்கிறான் என்பதை குர்ஆன்ல பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு அதிபயங்கரமான ஒரு நிலையில ஏராளமான சுகங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இது சம்பந்தமாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ஆரம்பத்துல சூரத்துல் பக்கரால 25வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதாவது அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருப்பாங்கன்னு சொன்னா தூய்மையான துணைகளாக இருப்பார்கள். தூய்மையான துணை. வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹ்ஹரா வஹும் ஃபீஹா ஹாலிதூன். அவர்களுக்கு அங்கு தூய துணைகளும் உள்ளனர், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அந்த துணைகளை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுது தூய்மையான துணைகள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த சொர்க்கத்துல அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் அவர்களை பற்றி பேசும் பொழுது, அந்த துணைகளை பற்றி பேசும் பொழுது வஸவ்வஜ்னாஹும் பிஹூருன் ஈன், 44வது அத்தியாயம் 54 அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு ஹூருல் ஈன்களை இணைகளாக்குவோம், ஹூருல் ஈன்களை இணைகளாக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஹூருல் ஈன்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த தூய்மையான துணைவிகள் வந்து எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போல் இருப்பார்கள், மறைத்து வைக்கப்பட்ட முட்டைகளை போல் இருப்பார்கள். அவருடைய அழகும் அவருடைய அந்தஸ்தும் என்பது ரொம்ப அதி பயங்கரமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 55வது வசனத்துல, 55வது அத்தியாயத்துல 56வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃப் லம் யத்மிஸ்ஹுன்ன இன்சும் ஃபகபுலஹும் வலா ஜான். அந்த சொர்க்கத்துல நாண பார்வையுடைய கன்னியர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு முன் அவர்களை எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதே கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஹூருல் ஈன்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கின்றான். இன்னும் சொல்வதாக இருந்தால் அவர்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு சொன்னா, 56வது அத்தியாயம் 22, 23, 24 வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வஹூருன் ஈன் கஅம்சாலில் லுஉலுஇல் மக்னூன் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததற்கு கூலியாக மறைக்கப்பட்ட முத்துக்களை போன்ற ஹூருல் ஈன்களும் அவர்களுக்கு அங்கு உண்டு. துணையை பத்தி அல்லாஹ் எப்படி அறிமுகப்படுத்துறான்? மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போல் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். 37வது அத்தியாயம் 48, 49 அல்லாஹ் பேசுகிறான். வ இந்தஹும் காசிராத்து தர்ஃபின் ஈன் கஅன்னஹுன்ன பைலும் மக்னூன். அவர்களுக்கு அருகில் பார்வையை தாழ்த்திய கண்ணழகிகள் இருப்பார்கள். கண் அழகா இருக்கும், கண் அழகிகள் அவர்களுக்கு இருப்பார்கள். அப்பெண்கள் மறைத்து வைக்கப்பட்ட முட்டைகளை போல வெண்மையாக இருப்பார்கள் என்று இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹூரு நீன்கள் சம்பந்தமாக சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரா அம்மால அல்லாஹ் பேசுகிறான். இன்னலில் முத்தகீன மஃபாசா ஹதாயிக வ அஅனாபா வ கவாயிப அத்துராபா வ கஅசன் இறையச்சமுடையோருக்கு வெற்றி தலங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் உலகத்துல பயபக்தியோடு அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு வெற்றியும் தோட்டங்களும் திராட்சைகளும் சம வயதுடைய கன்னி பெண்களும் பானங்கள் நிரம்பிய கிண்ணங்களும் உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டான். சம வயது, கூடவும் இருக்காது குறையும் இருக்காது. சம வயதுடைய கன்னி பெண்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்வதாக இருந்தால் 56வது அத்தியாயத்தில் 35, 36, 37 அல்லாஹ் பேசுகிறான். எந்த அளவுக்கு இந்த துணைகளை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னு சொன்னா, இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஆ, ஹூருல் ஈன் எனும் அக்கன்னியரை நாமே சிறப்பு படைப்பாக படைத்துள்ளோம். அவருடைய படைப்பு எப்படிப்பட்ட படைப்பு? சிறப்பான படைப்பு. நாம தான் அந்த ஹூருல் ஈன்களை படைச்சிருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅல்நாஹும் அன்காரா அபுகாரா உருபன் அத்துராபா, அவர்களை கன்னியராகவும் கணவரை நேசிப்போராகவும் சம வயது உடையோராகவும் ஆக்கியிருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய துணைகள் என்ன செய்வாங்க? கணவரை நேசிப்பார்கள். அங்க யார் சொர்க்கவாசியா இருக்கிறாங்களோ, அவருக்கு யார் துணையா இருக்கிறாங்களோ அவர்களை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, சம வயதுடையவங்களா இருப்பாங்க, நேசமிக்கோராக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டான். இன்னும் ஏராளமான இடங்கள்ல சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த துணைகளை பத்தி திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இவர்களை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டாங்க. இவர்களுடைய தன்மை எப்படிப்பட்டது தெரியுமா? இவர்களை பத்தி நீங்கள் புரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு 6568வது செய்தியாக இந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மங்கையர்களில், சொர்க்கத்தில் அல்லாஹ் இந்த ஹூருல் ஈன்களை படைச்சிருக்கானா இல்லையா? இந்த ஹூருல் ஈன்கள்ல ஒரே ஒரு மங்கையர், ஒரே ஒரு மங்கை இந்த பூமியில தோன்றினார் என்று சொன்னால், இந்த பூமியில சொர்க்கத்துடைய மங்கையர்களில் ஒரு மங்கையர் இந்த பூமியில தோன்றினார் என்று சொன்னால் என்ன நிலை தெரியுமா உருவாகும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள அந்த இடம் ஒளிரும், பிரகாசமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு இஸ்ஸத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? சொர்க்கத்துடைய மங்கையர் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது மட்டும் இல்ல, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள இடம் வந்து பிரகாசமாயிடும். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடங்கள் எல்லாம் நறுமணமாக கமழ்ந்து விடும். எங்கு திரும்பினாலும் நறுமணமாக தான் இருக்கும். ஒரே ஒரு ஹூருலின், ஒரு ஹூருலின் இந்த உலகத்துல தோன்றினால்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்க பாப்பீங்க. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மங்கை போட்டிருக்கக்கூடிய முகத்திரை இருக்கா இல்லையா, அவங்களுடைய சால், அந்த மேல போட்டிருக்கக்கூடிய அந்த முக்காடு, அந்த சால் முகத்திரை, அதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்க உலகத்துல பாக்குறீங்களா இல்லையா, இந்த உலகத்தை விட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை விட, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விடவும் அந்த ஒத்த மங்கையர் போட்டிருக்கக்கூடிய சால் மேலானது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சொர்க்கத்துடைய ஹூருல் ஈன்களுடைய அந்த ஒரு முகத்திரை இருக்கா இல்லையா, அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விடவும் மேலானதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இஸ்ஸத்தோடு, ஒரு கண்ணியத்தோடு, பிரம்மாண்டமான ஒரு அந்தஸ்தோடு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு துணைகளாக அல்லாஹ் கொடுக்க இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, இதை நாம் புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான்னு சொன்னால் அதற்காக நாம் போட்டி போட்டு அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இந்த வசனம்லாம் ஆண்களை தான் குறிக்குது. ஹூருல் ஈன்கள் அல்லாஹ் பெண்களை கொடுக்கிறான்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை சஹாபி பெண்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், எல்லாமே ஆண்கள் பத்தி தானே வருது, அப்ப எங்களுக்கு எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாராக இருந்தாலும் சரி, அதாவது நல்ல இறையச்சமுடைய நல்ல ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாருக்குமே என்னதுதான் சமமான அந்தஸ்தை தான் அல்லாஹ் கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல என்ன செய்றாங்க? இந்த சஹாபிய பெண்கள் கேட்ட உடனே சூரா, அதாவது 33வது சூரா 33வது அத்தியாயம் 35வது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. என்ன வசனம்? இன்னல் முஸ்லிமீன ஒல் முஸ்லிமாத் ஒல் முஃமினீன ஒல் முஃமினாத் ஒல் கானிதீன ஒல் கானிதாத் ஒஸ் சாதிகீன ஒஸ் சாதிகாத் ஒஸ் சாபிரீன ஒஸ் சாபிராத் ஒல் ஹாஷிஈன ஒல் ஹாஷிஆத் வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத் வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத் வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத் வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. இதனுடைய பொருள் என்ன? முஸ்லிம் ஆண்களும் பெண்களும், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், கட்டுப்பட்டு நடக்கும் ஆண்களும் பெண்களும், உண்மையை பேசக்கூடிய ஆண்களும் பெண்களும், பொறுமை மிக்க ஆண்களும் பெண்களும், பணிவை பேணக்கூடிய ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும், நோன்பு நோர்க்கும் ஆண்களும் பெண்களும், தமது கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாவை அதிகம் நினைவு கூறும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பையும் மகத்தான மாபெரும் கூலியையும் அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இந்த நிலையில இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் ஆண்களுக்கு கிடைப்பது போன்று கூலிகள் நாளை மறுமையில் என்ன செய்யும், சொர்க்கத்தில் கிடைக்கும் என்ற அந்த செய்தியை இந்த வசனத்தின் மூலமாக ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த பெண் சஹாபி பெண்களுக்கு சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, உலகத்துல வாழும் பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த பட்டியல் கற்பை பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்பட்டு உண்மை பேசி நோன்பு நோட்டு தொழுகை நிலைநாட்டக்கூடிய யாராக இருந்தாலும் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்றான், மறுமையில மகத்தான கூலியை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த கூலியை, சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. அல்லாஹுடைய தூதர் மீது நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்லி அதிகமான நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.